ela sẽ mang Francesca Croatia kommt permit coloca

நான் உங்ககிட்ட கேம் மட்டும் சொன்னும் பேசாதீங்கன்னு சொன்னா அதான் பார்த்துக்கங்க முடிச்சு விட்டாங்க ஜிபுரா டக்குன்னு தூக்கி விடுங்க வந்தாங்க ரெண்டு பேத்தி மதியர் எங்க இருக்கானுங்க அவளுங்க பாலத்துக்கு அந்த பக்கமா ஆமா மொத்தமா அப்படியே மார்க் பண்ணி விட்டுறலாம் அந்த இடத்துல ஆமா நான் ஜிகே ஏரி இருப்போம் ஏ ஒருத்தனடா இருக்கான் ஆ பாலத்து அந்த பக்கம்னா பெரிய இடமா இல்ல வீடா பாலத்தை ஒட்டன வீடா ஜிகே பிரா அப்ப இங்கதான் மேலக்கு எதிர்க்கானான்னு தெரியல

சரி அப்படியே க்ளோஸ் முடிச்சு அங்கே தான் இருக்கான் பே போ நீ போகிறவையில அங்கேதான் ஒருத்தன் என்ன அடிச்சான் பின்னாடி அடிக்கிறான் பின்னாடி அதுக்கு தான் பேன் வச்சிருக்கேன் பேன் டக்குன்னு வண்டியை

ഇത് പോട്ടൻ ദേസി. ഇങ്ങനൊരു രൂപക്കുള്ള ഒരു പേസ്റ്റ് മാർക്ക്. റോഡ് ഹെഡ്സെറ്റ് അവിടെ നിന്ന് ഇതിനമ്മേ ഡിവൈഡ് മടയതാ. എനക്ക് വേണം. എന്താ ചെയ്യു? ഞാൻ സൈഡിൽ നിന്ന്. എണ കൈമാറ്റി എടുക്കാൻ വേറെങ്ങന എടുക്കില്ല.

മുപ്പത്തി എട്ട് മൈനസ് കൊടുക്കട്ടെ